Welcome to Shri Murugan Samayal. இப்போ நம்ம வந்து நீர் தோசை செய்ய போகிறோங்க. அதுக்கு நான் வந்து ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதை நல்லா வாஷ் பண்ணிட்டோங்க. இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். நம்ம நீர் தோசைக்கு தக்காளி சட்னி செஞ்சுக்கலாங்க. செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு 4 தக்காளி சேர்த்துருக்கேன். பூண்டு கொஞ்சம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாய்த்தூள். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. பாருங்கள், இந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு மிக்சி கப்பில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த கப்பில் ஒரு கப்பு அரிசி எடுத்துக்கணும். அதே கப்பில் அரை கப்பு துருவின தேங்காவும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டோம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சிட்டா போதும். இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். நம்ம தோசை மாவு மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ போய் நம்ம தோசை செஞ்சுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம தோசை செஞ்சுக்கலாங்க. இதுக்கு மேலே வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம், லைட்டாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது அப்படியே நல்லா வெந்து அப்படியே வருது பாருங்கள். அவ்வளோதாங்க. இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போ அதே போல் இன்னொன்று செஞ்சுக்கலாம். நல்லா பபுள்ஸாக வருது பாருங்கள். இந்த நீர் தோசை செய்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க. ஒன்று பச்சரிசி, இன்னொன்று தேங்காய். இது ரெண்டு மட்டும் இருந்தாலே போதும். பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னர் ரெண்டுத்துக்கும் ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதுக்கு கோகோனட் சட்னி, கார சட்னி இது மாதிரி வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே வெறுமனையாக கூட மடக்கி நல்லா அதை திருப்பி எடுத்துக்கலாம். கை சுடுது. நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்குது பாருங்கள். பாருங்கள், நீர் தோசை ரெடி ஆயிடுச்சு. இது கார சட்னி ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.